நாஞ்சில் விஜயன் மீது பாலியல் புகார் அளித்த திருநங்கை 7 வருடங்களாக லிவிங் டுகெதர். கடந்த 6 மாதங்களாக ஆளையே காணோம். காவல் ஆணையரகத்தில் திருநங்கை பரபரப்பு குற்றச்சாட்டு.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க, பழகிட்டு இருந்தாங்க.
உண்மையில் இந்த வழக்கில் நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Model மற்றும் நடிகையுமான Vaishu, இவங்க மொட்டை சிவா கெட்ட சிவான்ற படத்துல கூட நடிச்சிருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இவங்க ஒரு மாடலும் கூட. இவங்க சென்னை காவல் ஆணையரகத்துல ஒரு பரபரப்பு புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. யார் மேலன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வருஷமா ஒரு தனியார் தொலைக்காட்சியில காமெடி ஆக்டரா இருக்கக்கூடிய நாஞ்சில் விஜயன் அவர்கள் மீது பரபரப்பு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. என்னன்னா, இவங்க ரெண்டு பேருமே நாஞ்சில் விஜயனும் திருநங்கை Vaishu அவர்களும் 7 வருடங்களாக லிவிங் டுகெதர்ல இருந்ததாகவும், கடந்த 6 மாதங்களாக இவங்க ரெண்டு பேரும் கான்டாக்ட்லேயே இல்லை, இவர் என்ன கான்டாக்ட்லேயே வச்சுக்கல, என் நம்பர் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டாரு, எனக்கு நியாயம் வேணும், இவர் மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு திருநங்கை Vaishu அவர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இவங்க நாஞ்சில் விஜயன் மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்கள்லாம் வைக்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, Vaishu முதல்ல ஒரு 15 வருஷமா விஜய் டிவில பயணிச்சுட்டு வரதா சொல்றாங்க. அப்பதான் நாஞ்சில் விஜயன் பழக்கமாயிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமா நாஞ்சில் விஜயனுக்கும் வைஷுக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்திருக்கு. இந்த நட்பு நாளடைவுல காதலா மாறி இருக்கு. ஒரு 7 வருஷமா இவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல இருந்திருக்காங்க. ஆரம்பத்துல திருநங்கை Vaishu அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் திருநங்கை லவ் பண்றேன்னு எல்லாம் வருவாங்க, ஆனா அதுக்கப்புறம் ஏமாத்திட்டு போயிருவாங்க, அதனால இந்த காதெல்லாம் வேணான்னு சொல்லியிருக்காங்க. பட் அவரு இல்ல நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி லவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளாக சந்தோஷமா இருந்திருக்காங்க. இவங்க லவ் பண்ணது எல்லாமே நாஞ்சில் விஜயன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் தெரியும் அப்படின்னு Vaishu சொல்றாங்க. ஏன்னா இவங்க நாஞ்சில் விஜயன் குடும்பத்துடைய ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் போய் கலந்து கொண்டு இருந்திருக்காங்க. ஆனா நாஞ்சில் விஜயனுக்கு எப்ப திருமணம் ஆச்சோ அப்பத்துல இருந்து இந்த பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கம்மி ஆயிட்டே வந்திருக்கு. நாஞ்சில் விஜயனுக்கும் மரியா என்கிற பெண்ணுக்கும் செப்டம்பர் 3 திருமணம் நடந்திருக்கு. இவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை இருக்கு. அவங்க கடந்த மே 12ஆம் தேதி தான் பிறந்திருக்காங்க. பெண் குழந்தை எப்ப பிறந்துச்சோ அப்பவே திருநங்கை Vaishu அவர்களுடைய நம்பரை நாஞ்சில் விஜயன் பிளாக் பண்ணிட்டு இருக்காரு. இறுதியா இவங்க லாஸ்டா நாஞ்சில் விஜயனை எப்ப பார்த்தாங்க அப்படின்னு செய்தியாளர் ஒருத்தர் கேட்கும் போது இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க லாஸ்டா ஒரு ரெசார்ட் போனோம் 6 மாசத்துக்கு முன்னாடி, போயிட்டு அங்க ஜாலியா பேசிட்டு எல்லாம் ஃபன்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். அதோட ஒரு ஃபோன் மட்டும் தான் பண்ணாரு, எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, இதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப் வேணாம், நீ ஒரு திருநங்கை, அதனால இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருநங்கைன்னு தெரிஞ்சேதான் ஆரம்பத்துல பழகுன நாஞ்சில் விஜயன் நீ ஒரு திருநங்கைன்னு சொல்லிதான் அவங்கள விட்டு விலகியும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம நாஞ்சில் விஜயன் திருநங்கை Vaishu அவர்கள் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது அவங்க மனைவிக்கும் தெரியுமா. அது மட்டும் இல்லாம அவங்க மாமியார், அவங்க தாய் உட்பட எல்லாருக்குமே இந்த ரிலேஷன்ஷிப் பத்தி தெரியும் அப்படின்னு Vaishu பகிரங்கமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாஞ்சில் விஜயனுக்கு எப்பெல்லாம் காசு வேணுமோ அப்ப Vaishu அவர்களுடைய ஜுவல்லரிஸ்லாம் அடகு வச்சு 1 லட்சமோ 2 லட்சமோ நாஞ்சில் விஜயனுக்கு கொடுப்பாங்களாம். இவர் காசு வந்தோடனே திரும்பி கொடுத்துருவாராம். இப்ப வைஷுடைய ஒரு 3 லட்சம் நாஞ்சில் விஜயன் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் வச்சிட்டு இருக்க, இன்னொன்னு வைஷுவோடைய வில்லிவாக்கம் வீட்டுலதான் நாஞ்சில் விஜயனும் வைஷுவும் நீண்ட காலமாக இருந்ததாகவும் Vaishu சொல்லியிருந்தாங்க. அவங்க எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், வீடியோஸ் எல்லாமே அந்த பிரஸ் மீட்ல காமிச்சிருந்தாங்க. பார்த்தவர்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க இந்த மாதிரியான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைத்துட்டு இருக்க நிலையில இந்த பக்கம் நாஞ்சில் விஜயன் எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது, ஒரு நட்பின் அடிப்படையில தான் இவங்க கிட்ட நான் பேசினேன், மற்றபடி எந்த ஒரு இதுவும் இல்லை, எனக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு நாஞ்சில் விஜயன் பக்கம் சொல்லப்படுது. ஆனா இது ரெண்டுத்துல எது உண்மை அப்படின்றதுதான் ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருக்கு. நாஞ்சில் விஜயன் இவங்களுக்கு திருநங்கை Vaishu அவர்களுக்கு இரவு 2 மணி 3 மணிக்கெல்லாம் வந்து கால் பண்ணியிருக்காங்க. யாரோ ஒரு ஃப்ரெண்டுக்கு நைட்ல 2 மணிக்கு 3 மணிக்கு ஏன் கால் பண்ணணும் அப்படின்னு வைஷுவும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாஞ்சில் விஜயனும் வைஷுவும் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்லயும் கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளா இருந்திருக்காங்க. திருமணம் ஆனதற்கு பிறகும் இந்த ரிலேஷன்ஷிப் அப்படியே நீடிச்சுட்டு இருந்திருக்கு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ எனக்கு என்ன வேணும்னா, எனக்கு இவர் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க மனைவி கூடயும் சந்தோஷமா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி என் கூடயும் இருந்தாரு, அதே தான் எனக்கு இப்ப வேணும். இவர் குடும்பத்தை விட்டு வர தேவையில்ல, ஆனா என் கூட டச்ல இருக்கணும், என் கூட கனெக்ட்ல இருக்கணும், எனக்கு அது போதும். ஏன்னா இத்தனை வருஷங்கள் நான் இவர் கூட பயணிச்சுட்டேன், இவர் இல்லாம என்னால இருக்க முடியாது அப்படின்னு Vaishu அவர்கள் சொல்லக்கூடியதெல்லாம் கண்டிப்பா எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். ஆனா இந்த விஷயத்துல நாஞ்சில் விஜயனுக்கு எந்த அளவுக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்ற எல்லாமே நமக்கு விசாரணையோட முடிவுல தான் தெரிய வரும். ஸோ காவல்துறையினர் இதை எப்படி விசாரிச்சு கையாள போறாங்க அப்படின்றது தெரியல. இதுல குறிப்பா Vaishu அவர்கள் சொன்னது என்னன்னா, நான் இந்த அளவுக்கு முன் வந்து பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா, மாதம்பட்டி சொசைட்டில எவ்வளோ பெரிய ஆளு, ஒரு பெரிய ஃபேம் இருக்கக்கூடிய ஆளு, அவரு இப்படி பண்ணிட்டாருன்னு நிறைமாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய ஜாய் கிறிசல்டாவே முன் வந்து பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு தைரியம் வந்தது. அவங்களால மட்டும்தான் நான் இப்ப இந்த அளவுக்கு வந்து நானே முன் வந்து கொடுக்குறேன். ஏன்னா ஒரு கர்ப்பிணி பெண்ணே அவ்வளவு தைரியமா முன் வந்து கொடுக்கும்போது திருநங்கையா இருந்தாலும் எனக்கு நீதி கிடைக்குமா என்னன்னு தெரியல. பட் அவங்க கொடுத்த பிரஸ் மீட் வந்து எனக்கு ரொம்ப தைரியம் கொடுத்துச்சு. அதனால நான் முன் வந்து இப்போ ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்கேன். இவர் என்ன செக்ஷுவல் ரீதியா பயன்படுத்தி இருக்காரு, பணத்துக்காகவும் என்னை பயன்படுத்தி இருக்காரு, இவர் என் கூட சேர்ந்து வாழணும், இவர் எனக்கு வேணும் அப்படின்னு திருநங்கை Vaishu அவர்கள் தைரியமா முன் வந்து இப்போ ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல யார் பக்கம் உண்மை இருக்கு, இது உண்மையா இல்லையா அப்படின்றது காவல்துறையினருடைய விசாரணைக்கு பிறகுதான் நமக்கு தெரிய வரும். இந்த சம்பவத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாஞ்சில் விஜயன் மேல தப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற எதுவாக இருந்தாலும் அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பேசலாம். இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.